பாஜக கூட்டணியில் இருந்து விலகி திமுக கூட்டணியில் இணைவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி தயாராக இருக்கிறது என்று டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய பேச்சு தான் இன்றைக்கு அரசியல் அரங்கில் ஒரு பெருத்த விவாத பொருளை ஏற்படுத்தி இருக்கிறது. அதற்கு வேற ஒரே ஒரு நிபந்தனை தான் விதிக்கிறார். இதை மட்டும் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா போதும், வேற எந்த நிபந்தனையும் நாங்கள் விதிக்க மாட்டோம் என்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திமுகவுக்கு அழைப்பு கொடுக்கிறார். இப்போ இந்த அழைப்பை ஏற்பாரா ஸ்டாலின் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம விரிவாக இந்த வீடியோவில் பேசணும், பார்க்கணும். இதில் பல பின்னணிகள் நீங்கள் அறிந்திடாத, திடீரென்று பாமக ஏன் திமுக அணிக்கு தாவ துடிக்கிறது என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் அறிந்திடாத பல செய்திகளை இந்த வீடியோவில் விரிவாக நீங்கள் பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthilvel veechu. Tamil கேள்வியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள். உங்கள் உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் எடுத்துச் சொல்லுங்கள் தமிழ் கேள்வியை. இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே தமிழ் கேள்வியை தொடர்ந்து பார்த்து வருபவர்களுக்கு தெரியும், நான் இதற்கு முன்பு இரண்டு மூன்று முறை இதை சொல்லியிருக்கிறேன். என்ன சொல்லியிருக்கேன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு, நல்லா கவனிச்சுக்கங்க, வர இருக்கக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி இருக்க மாட்டாங்க. ஏற்கனவே அவர்களுடைய கட்சி அங்கீகாரம் காலி ஆயிடுச்சு. அது that means இப்போ அவங்களுக்கு சின்னத்தெல்லாம் அவங்க வந்து கொடுத்தாலும் கூட அங்கீகாரம் அப்படிங்கிறத அந்த இத்தனை பர்சன்டேஜ் வாக்கை ரீட்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு சில சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் சொல்கிறேன், கட்சி அங்கீகாரத்திற்கு சவால் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தல், மரியாதைக்குரிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களினுடைய நாடாளுமன்ற மாநிலங்களவை எம்பி பதவி விரைவில் முடிவுக்கு வர இருக்கிறது. அவர் மீண்டும் ராஜ்யசபா எம்பி ஆக முடியாது. காரணம், அதிமுக எம்எல்ஏக்களினுடைய ஆதரவு வேண்டும். அதிமுக ஆதரிக்காது. ஒருவேளை மீண்டும் சட்டமன்ற தேர்தலில் அஇஅதிமுகவோடு கூட்டணி வைத்து நீங்க எங்களுக்கு ராஜ்யசபால ஒரு சீட்டுக்கு ஆதரவு தெரிவித்தால் நாங்கள் உங்கள் கூட்டணிக்கு வர்றோம் என்று ஒருவேளை அஇஅதிமுகவுடன் பேசலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி திருப்பியும் அந்த முடிவுக்கு போவாரான்னு டவுட்டு. ஏன்னா இவங்க ஒரு ராஜ்யசபா சீட்டு வாங்கிக்கிட்டு அதிமுக கூட்டணியில் நின்று எம்எல்ஏவாகவும் வெற்றி பெற்ற பிறகு இவர்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் நீடிக்கவில்லை. எங்கே போயிட்டாங்க? பாஜக அணிக்கு போயிட்டாங்க. அதிமுக அணியில் தேர்தலுக்கு முன்பு கடைசி நிமிடத்தில் மிக வேக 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 வேகமாக இந்த வன்னியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை அறிவித்தார் எடப்பாடி பழனிசாமி. அப்போ அவர் அளவில் அவர் அதை அறிவித்து விட்டார். இப்போ பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு உள்ளிட ஒதுக்கீட்டை தான் பாமக வலியுறுத்தியது. அதையும் அறிவித்த பிறகும் இவங்க எந்த கூட்டணியில் நீடிக்கலை, அதிமுக கூட்டணியில் நீடிக்கவில்லை. எனவே இவருடைய நம்பகத்தன்மை அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. அதனால் அதிமுக திருப்பி எந்த அளவு என்கரேஜ் பண்ணும் அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கேள்வி. அப்போ அதிமுக என்கரேஜ் பண்ணலை அப்படின்னு சொன்னால் பாஜக கூட்டணியிலேயே தொடர்ந்தால் நாடாளுமன்ற தேர்தலில் இன்னைக்கு இருக்கிற மாதிரி பாஜக, டிடிவி தினகரன், பாட்டாளி மக்கள் கட்சி, திரு ஜான் பாண்டியன் அவர்கள், இப்படியான ஒரு அணி, தமிழ் மாநில காங்கிரஸ், இவர்களால் எத்தனை இடங்களில் வெல்ல முடியும் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். ஒரு இடத்துல கூட வெல்ல முடியாது சட்டமன்றத்தில். அப்போ எம்எல்ஏஸ் பாமகவுக்கு இருக்க மாட்டாங்க. எம்பி ஏற்கனவே பாமகவுக்கு இல்லை. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு எம்பி கூட வெற்றி பெறலை. ராஜ்யசபா எம்பி பதவியும் முடிவுக்கு வருகிறது. அப்போ கட்சி ஒரு மிகப்பெரிய சிக்கலுக்குள் தள்ளப்பட்டு விடும் அப்படிங்கிற அச்சம் எழுகிறது. அப்போ திமுக அணிக்கு நம்ம போகலான்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ திமுக அணிக்கு போகலான்னு முடிவு பண்ணால் சும்மா போய் திமுக அணிக்கு நாங்கள் வர்றோம் அப்படின்னா ஏற்கனவே பாமகவை எல்லாரும் நீங்கள் தேர்தலுக்கு தேர்தல் மாற்றி மாற்றி போவீங்க, இந்த பக்கம் இப்படி திட்டுவீங்க, அந்த பக்கம் அப்படி திட்டுவீங்க, எந்த அடிப்படை ஒரு கொள்கையோ ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டமோ கிடையாது, உங்களுக்கு தேவை உங்கள் சீட்டு மட்டும்தான். இப்படியான இது போன்ற விமர்சனங்கள் பாமகவின் மீது இங்கே அடுக்கடுக்காய் நிற்கிறது. இப்போ ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டு வாங்கினீங்க, அதையும் யாருக்கு தான் கொடுத்தீங்க? அன்புமணி ராமதாஸுக்கு தான் கொடுத்தீங்க. கொடுத்துட்டு நீங்கள் திமுக பார்த்து இன்னொரு பக்கம் என்ன கேள்வி கேட்குறீங்க? மூத்த அமைச்சர்கள் துரைமுருகன் போன்றவர்கள் இருக்கின்ற பொழுது துணை முதலமைச்சர் பதவியை ஏன் உதயநிதி ஸ்டாலினுக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறீர்கள். என் குடும்பத்திலிருந்து ஒருவர் கூட அரசியலுக்கு வரமாட்டார்கள் என்று கலைஞரும் சத்தியம் பண்ணலை, ஸ்டாலினும் சத்தியம் பண்ணலை. அரசியலுக்கு வரவே மாட்டாங்க, வந்தா எங்களை முச்சந்தியில் நிறுத்தி சவுக்கால் அடிங்கள் என்று சொன்னவர் மரியாதைக்குரிய ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். அப்போ சொன்ன நீங்கள் தான் இப்போ உங்கள் மகனை கொண்டு வந்திருக்கிறீங்க. ஒரு ராஜ்யசபா சீட்டு வாங்கி அதையும் உங்கள் மகன் மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தான் கொடுத்துருக்கிறீங்க. கட்சி தலைவராக அவரை தான் ஆக்கியிருக்கிறீங்க. ஆக்கிட்டு நீங்கள் யாரை பார்த்து கேட்குறீங்க? திமுகவில் ஏன் துணை முதலமைச்சர் ஆனார் உதயநிதி ஸ்டாலின் கேட்குறீங்க. முரண்பாடாக இருக்குது. ரைட், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இப்படி எல்லாமே நீங்கள் உங்களை சார்ந்து மட்டுமே சிந்திப்பீர்கள் அப்படிங்கிற விமர்சனம் இருக்கின்ற பொழுது நீங்கள் திடீர்னு நான் திமுக கூட்டணிக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னால் நெட்டிசன்களும் இணையதளவாசிகளும் பத்திரிகையாளர்களும் நடுநிலையாளர்களும் ஊடகவியலாளர்களும் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு உங்களால் பதில் சொல்லவே முடியாது. இன்னொன்று, நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களிடையேயும் உங்களுடைய நம்பிக்கையை இழந்து விடுவீர்கள். ஏன்னா ஏற்கனவே மிக கடுமையான ஒரு வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தினீர்கள். மறுவா மரியாதைக்குரிய ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பயன்படுத்தினார். திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைப்பது என்பது பெற்ற தாயோடு புணர்வதற்கு சமம் என்று மிக கடினமான ஒரு வார்த்தையை பயன்படுத்திவிட்டு நீங்கள் அதிமுகவோடு கூட்டணி வச்சீங்க இல்லையா? அப்போ இப்போ இப்போ அதிமுக பலவீனப்படுது, அதிமுக ரெண்டா உடைஞ்சு நிற்குது. ஓபிஎஸ் ஒரு பக்கம் இருக்கிறாரு, டிடிவி இன்னொரு பக்கம் இருக்கிறாரு, திருமதி வி கே சசிகலா அவர்கள், இப்படி இந்த மாதிரியான ஒரு குழப்பமான சூழல். அப்போ அதிமுக அணியில் நீடிப்பதால் நமக்கு பலன் இருக்குமான்னு உங்களுக்கு டவுட்டு.
மறுபுறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அப்படியே அந்த பக்கம் பார்க்குறீங்க. திருமாவளவன் விசிக இன்றைக்கு ஆறு இடங்களில் போட்டியிட்டு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று விசிக வளர்கிறது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை இன்னும் வளருவார்கள். அது தெரிந்துதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் முனைவர் திருமா அவர்கள் சில கருத்து மாறுபாடுகள், சில முரண்பாடுகள் இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நலன் சார்ந்தும் மத வெறியற்ற ஒரு அரசியல் தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் மலர வேண்டும் என்ற சமூக நோக்கிலும் ஒரு நீண்ட தூர பார்வையில் அவர் என்ன செய்கிறார்? இந்தியா கூட்டணியில் தொடர வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார், வலிமையாக இருக்கிறார். அப்போ அவர் இந்தியா கூட்டணியில் தொடர்கிறார். இப்போ உங்களுக்கு தான் சிக்கல். இப்போ உங்களால் அதை டாலரேட் பண்ண முடியலை. அப்போ நீங்கள் என்ன செய்றீங்க? எப்படியாவது இப்போ திமுக கூட்டணிக்குள்ளே வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்போ நீங்கள் வரணும் அப்படின்னு நினச்ச உடனேயே எங்களுக்கு இத்தனை சீட்டு தாங்க, இவ்வளவு தேர்தல் செலவை கவனித்துக் கொள்ளுங்கள் என்று வழக்கம்போல் பேசப்படுகின்ற சீட்டு நோட்டு அது சார்ந்து தேர்தல் கூட்டணியை நீங்கள் பேசுனா அம்பலப்பட்டு போவீர்கள் என்பதற்காக நீங்கள் என்ன நிபந்தனை வைக்கிறீங்க அப்படின்னா, பாமக ஒரு நிபந்தனை வச்சிருக்குது. இப்போ அந்த நிபந்தனை தான் ரொம்ப முக்கியம். வன்னியர்களுக்கு பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை கொடுக்க சொல்றார். வன்னியர்களுக்கு பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை தந்துவிட்டால் வேறு எந்த நிபந்தனையும் இன்றி திமுகவை ஆதரிக்க தயாருங்கிறார். திமுக ஒருபோதும் உங்களை கூட்டணியில் சேர்த்துக் கொள்ளாது என்பது ஒரு பத்திரிகையாளராக என்னுடைய பார்வை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை நான் சொல்லிடுறேன். ஸ்டாலினின் பதில் என்ன அப்படிங்கிறது, திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அரசியல்ல அவர் கலைஞர் மாதிரி மிகப்பெரிய பா என்ன பேச்சு அப்படிங்கிற அளவுக்கு பெரிய பேச்சாளர் இல்லை. அண்ணாவை போல் கலைஞரை போல் மிகப்பெரிய எழுத்தாற்றல் கொண்டவர் இல்லை. ஆனால் அரசியல், கள அரசியலில், கூட்டணி அரசியலில், கூட்டணி கட்சிகளை எப்படி கையாள வேண்டும் என்பதில் அவர் மிகப்பெரிய சூத்திரதாரி. நான் எழுதி தர்றேன். கலைஞரை விட கூட இந்த இடத்துல அவர் ஒருபடி மேலே உயர்ந்து நிற்கிறார்னே நான் சொல்லுவேன். இந்த ஒரு இடத்துல, மற்ற மற்ற இடத்துலலாம் விடுங்க, இந்த ஒரு இடத்தில் எதுல கள அரசியலில் கூட்டணி கட்சிகளை கையாளுவதில், தேர்தல் அரசியலில், தேர்தல் அரசியலை எதிர்கொள்வதில் அவர் ஒருபடி மிஞ்சியே நிற்கிறார். யார? கலைஞரேனே நான் தைரியமாக சொல்லுவேன். அதனால அவருக்கு தெரியும் எந்த இடத்திலும் பாமகவை உள்ள அக்கமடேட் பண்ண மாட்டார். அது தெரிஞ்சுதான் நீங்களும் என்ன செய்றீங்க, உங்க கட்சி சகாக்களை திருப்திப்படுத்துவதற்கு பாருங்க, நாம திமுக அணிக்கு கூட தயார்னு தான் சொன்னோம். நாம என்ன கேட்டோம்? எனக்கு பதவியாக கேட்டேன் இல்லையே. இந்த வன்னிய சமூக மக்களுக்காக ஒரு பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை தானே கேட்டேன், அதை கூட திமுக தரல அப்படின்னு நீங்கள் திமுகவை பிளேம் பண்ணிட்டு வேற வழி இல்லாமல் பாஜக கூட்டணியில் தொடருவீர்கள். ஏன்னா பாஜக கூட்டணியில் ஏன் தொடரணும் அப்படின்னு உங்கள் கட்சிக்காரங்க கேள்வி கேட்குறாங்க, எனக்கு தெரியும்.
பாஜக கூட்டணி தொடர்வதற்கு காரணம் சிபிஐ உள்ளிட்டவை தான். சிபிஐ, வருமான வரித்துறை உள்ளிட்டவற்றின் மீது இருக்கக்கூடிய அச்சம். அப்போ கட்சிக்காரன் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. அப்போ பதில் சொல்ல முடியலன்னு உடனே நாம தயார்னு சொல்லிட்டோம். நம்முடைய சமுதாய நன்மை கருதி பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை வன்னியர்களுக்கு கேட்டோம், திமுக தரலேன்னு சொல்லி நீங்கள் எஸ்கேப் ஆகிறதுக்காகத்தான் நீங்கள் இந்த முடிவு எடுக்கிறீங்க. இப்போ நான் கேட்குறேன், திமுகவிடம் பதினைந்து விழுக்காடு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை தந்தால் போதும், வேற எந்த நிபந்தனையும் வேண்டாம் என்று சொன்னீர்களே, இதுபோல் ஏதும் நிபந்தனை விதித்தீர்களா பாஜக கூட்டணியில் சேரும் பொழுது அல்லது இப்பொழுது தொடர்கின்ற பொழுது? இப்போ பாஜக கூட்டணியில் தொடர்றீங்கல்ல, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். வன்னியர் உள்ளிட ஒதுக்கீட்டை பற்றி பேசுகின்ற பொழுதெல்லாம் தமிழ்நாட்டை ஆளுகின்ற திமுகவும் சரி, ஆட்சி செய்த அஇஅதிமுகவும் சரி ஒரு வாதத்தை வைக்கிறார்கள். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படணும், சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தக்கூடிய சர்வே அல்ல சென்சக்ஸ், மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தக்கூடிய அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு தான் இருக்குது. எனவே ஒன்றிய அரசை சாதி வாரியிலான கணக்கெடுப்பை நடத்த சொல்லுங்கள். குறைந்தபட்சம் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எடுக்கப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பிலான முடிவுகளையாவது வெளியிடச் சொல்லுங்கள் என்று ஒன்றிய அரசை நோக்கி விரலை நீட்டுகிறார்கள். எனவே பாரதிய ஜனதா கட்சி சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும். நடத்தினாதான் பாட்டாளி மக்கள் கட்சி உங்களோடு கூட்டணி என்று ஏதும் நிபந்தனையை பாஜகவிற்கு வைத்தீர்களா? பாஜகவோடு எந்த நிபந்தனையும் இல்லாமல் ஆதரவு கொடுத்தீங்களே, சிஏஏ சட்டத்தை ஆதரித்தீர்களே, இன்ன பிற மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய மக்கள் விரோத சட்டங்களுக்கெல்லாம் ஆதரவு தந்தீர்களே. அப்போ பாஜகவிட்ட ஏதாவது நீங்கள் நிபந்தனை போட்டிருக்கணும்ல. இப்போ பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டிலேருந்து நீங்கள் எங்கே வரீங்க? பதினைந்து விழுக்காட்டுக்கு வர்றீங்க. மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு. இதில் பதினைந்து விழுக்காட்டை வன்னியர் சமூகம் மட்டும் கேட்குது அப்படின்னா மற்ற சமூகங்கள் எத்தனை விழுக்காடு? அப்போ முக்குலத்தோர் சமூகம் அவங்க இதில் பாதிக்க, முக்குலத்தோர் சமூகத்தினுடைய ஒரு பிரிவினர் எம்பிசிக்குள்ளே வராங்களே, அவங்க பாதிக்கப்பட மாட்டாங்களா? சவர தொழிலாளர் சமூகத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் எம்பிசி பட்டியலுக்குள்ளே வராங்களே, அவங்க பாதிக்கப்பட மாட்டாங்களா? எம்பிசியில் இருக்கக்கூடிய இன்ன பிற சமூகத்தினர் இதில் பாதிக்கப்பட மாட்டாங்களா? வெறும் ஐந்து விழுக்காடு தான் மற்ற எல்லோருக்குமா? அப்போது இதில் இதில் இது இந்த பிரச்சனை வரும்னு தெரிஞ்சே நீங்கள் வந்து என்ன செய்றீங்க? ஒரு ப்ரெஷரை அழுத்தத்தை போடுறீங்க. வரட்டும் பிரச்சனை அப்படின்னு நீங்கள் என்ன செய்றீங்க? ஒரு நெருக்கடியை உண்டு பண்ணுறீங்க. அப்போது இப்போ யார் எத்தனை விழுக்காடு அப்படிங்கிறதுல எல்லோரும் நம்ம நம்ம சொல்லிக்கிற கணக்கு தான். அந்தந்த கட்சிக்காரங்க அந்தந்த சமுதாயத்தினர் நாங்கள் எத்தனை சதவீதம் நாங்கள் எத்தனை சதவீதம் ஒரு கணக்கை சொல்லிக்கிட்டே இருக்கிறோங்க. ஒவ்வொரு சமுதாயமும் ஒரு கணக்கை சொல்லுது. அப்போ இப்போ பிரச்சனைக்கு எப்போ தான் முடிவு? எந்த சமுதாயத்தினர் எத்தனை விழுக்காடு கணக்கு எடுத்துருங்கப்பான்னா கணக்கெடுக்க வேண்டிய பொறுப்பு ஒன்றிய அரசுக்கு இருக்குது. அதை பற்றி நீங்கள் பேசவே மாட்டேங்கிறீங்க, பேச மறுக்கிறீங்க. ஒன்றிய அரசுனாலே பயப்படுறீங்களே, எல்லாரும் பயப்படுறீங்களே அப்படின்னு அந்த படத்தை அது மாதிரி பயப்படுறீங்களே, கேட்க மாட்டேங்கிறீங்களே.
ம் இல்லையா? ஸோ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் யாரை நோக்கி கேட்கணும்? ஒன்றிய அரசை நோக்கி கேட்கணும். முதல்ல சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்க. ஒன்றிய அரசிலும் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு வேண்டுமா இல்லையா? வெறும் மாநில அரசு வந்தால் போதுமா? ஒன்றிய அரசின் பணிகளில் வேண்டாமா? ஒன்றிய அரசின் பணிகளிலும் வேண்டும். அப்போ அதுலேயும் சட்ட திருத்தத்தை கொண்டு வருவோம். பேசுங்க, எல்லோரும் சேர்ந்து கேட்போம். சமூக நீதிக்காக எல்லோரும் சேர்ந்து நிற்போம் இல்லையா? அவ்வாறு ஒருவேளை கணக்கெடுத்து வன்னியர்கள் பதினாறு விழுக்காடு இருந்தாங்கன்னா, நீங்கள் பதினஞ்சு கேட்குறீங்க, ஒருவேளை பதினாறு இருந்தா அப்போ யாரும் டிஸ்பியூட்டே வராது இல்லை, பதினாறு கூட கொடுப்பாங்க. ஒருவேளை பன்னெண்டு இருந்தால் பன்னெண்டு, ஒருவேளை பத்து புள்ளி அஞ்சு தான் இருந்தால் பத்து புள்ளி அஞ்சு, ஒருவேளை பத்துக்கும் குறைவாக இருந்தா, ஒருவேளை பதினொன்று இருந்தா இல்லையா? அப்போது எல்லா சமூகங்களுக்குமான சமூக நீதியை உறுதிப்படுத்துவது அப்படிங்கிறது சாதியாரி கணக்கெடுப்பில் இருக்குது. அதை தவிர மற்ற எல்லாத்தையும் பேசுவது அப்படிங்கிறது இல்லாத ஊருக்கு செல்லாத வழியை பற்றி சொல்லுவது போல அது. இப்போ பதினைந்து விழுக்காடு நிச்சயமாக எந்த கட்சியும் ஒத்துக்காது, திமுக ஒத்துக்காது. சரி, இதே பதினைந்து விழுக்காட்டை நீங்கள் தரணும்னு சொல்லித்தான் அதிமுக கூட்டணி வைத்தீர்களா? அதெல்லாம் கிடையாது. சரி, ஒரு வாதத்துக்கு ஹைப்போதெட்டிக்கலாக ஒரு கொஸ்டின்ங்க, ஹைப்போதெட்டிக்கலாக வச்சுக்கோங்க. பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு நாங்கள் தயார்னு நாளைக்கு திமுக சொல்லிடுச்சு. வன்னியர்களுக்கு பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீடுன்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு எம்எல்ஏ சீட்டு உங்களுக்கு கிடையாது. நீங்கள் வேறு எந்த நிபந்தனையும் கிடையாதுட்டீங்கல்ல, உங்களுக்கு பதவி ஆசையே இல்லை. பாமகவினருக்கு பதவி ஆசை இல்லை, குறிப்பாக அன்புமணி ராமதாஸுக்கு இல்லை. ரைட்? சீட்டும் கிடையாது, தேர்தல் செலவுக்கு காசும் கிடையாது. பதினைந்து விழுக்காடு மட்டும்தான். மனசாட்சியை சொல்லி சொ சொல்லுங்க, பார்க்கக்கூடிய நேயர்கள், Tamil Kelvi சுத்தங்கள், பாமக சம்மதிக்குமா? எம்எல்ஏ சீட்டும் வேண்டாம், எம்பி சீட்டு வேண்டாம், தேர்தல் செலவுக்கு காசு வேண்டாம், பதினைந்து விழுக்காடு ஆதரவு ஆதரவு கொடுத்தீர்களா? நிபந்தனையற்ற ஆதரவு தந்து விடுவீர்களா? அப்போ இது வந்து மக்களை படைமாற்றக்கூடிய ஒரு முயற்சி, திமுக கூட்டணியில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முயற்சி. திமுக கூட்டணியை எப்படியாவது உடைத்து விட வேண்டும். அதில் முக்கியமாக விடுதலை சிறுத்தைகளை திமுக கூட்டணியிலிருந்து பிரித்து விட வேண்டும். அதுக்குத்தான் ஆதவ் அர்ஜுன் அவ்வளவு கஷ்டப்பட்டார். அது நடக்கலை, கிளம்பு ராசா அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் ஆதவ் அர்ஜுனை டாட்டா காட்டி வழி அனுப்பி வைத்து விட்டார். பாஜக எல்லா வழிகளிலும் விசிகாவை திமுக கூட்டணியில் நீடிக்க விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறத உறுதியாக இருக்குது. ஏன்னா விசிகா திமுக கூட்டணியில் நீடித்தால் விசிகாவினுடைய அரசியல் பலம் இன்னும் அதிகமாகும், அவருடைய சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும், அப்போ விசிகா பலம் பெறும். இது சிக்கல். எப்படி பாஜகவுக்கு சிக்கல் இது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தலித் லீடர்ஸ், நீங்கள் வந்து அஃப்கோர்ஸ் திருமாவளவன் அவர்கள் பேசக்கூடிய அரசியல் வெறும் தலித்துகளுக்கான அரசியல் இல்லை, எல்லோருக்குமான அரசியலை பேசுகிறார், அது வேறு. நான் சொல்கிறது தலித் சமூகத்திலிருந்து வந்து தலித்துகளுடைய பிரச்சனைகளுக்காக, ஒடுக்கப்பட்டவருடைய பிரச்சனைகளுக்காக ஓங்கி குரல் கொடுத்து எல்லா சமுதாய பிரச்சனைகளுக்காகவும் பேசக்கூடிய தலைவர்கள் அப்படி வச்சுக்கோங்க. மாயாவதியாக இருக்கட்டும், அல்லது தலித்து தலித் கட்சிகளை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய தலைவர்களாக இருக்கட்டும், ராம்தாஸ் அத்வாலே, இன்ன பிற கட்சிகள். இதில் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இன்ன பிற மாநிலங்களிலும் சரி, தமிழ்நாட்டிலும் வேறு சில தலைவர்கள் முற்று முழுவதுமாக பாஜகவோடு ஐக்கியமாக்கி விட்டார்கள். அவர்கள் தலித்திய பார்வையிலிருந்து, அம்பேத்கரிய பார்வையிலிருந்து விலகி அவர்கள் தங்களை ஒரு ஆர்எஸ்எஸ் பாதைக்குள், வலதுசாரி பாதைக்குள் அவர்கள் பயணிக்க தொடங்கிவிட்டார்கள். அப்போ இந்தியாவில் ஒரு தலித் லீடர் இடதுசாரி பார்வையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார், ஆர்எஸ்எஸ் பாஜகவிற்கு எதிராக ஸ்ட்ராங்காக இருக்கிறார் அப்படின்னா அது திருமாவளவன் மட்டும்தான். அப்போ அவர் வலுப்பெற வலுப்பெற மற்ற தலித்திய லீடர்ஸ்களுக்கும் என்ன தோணும் அப்படின்னா, நாமளும் இந்த ஸ்டாண்டை எடுத்தால் தான் மக்கள் நம்மை ஆதரிப்பார்கள். திருமாவளவனை ஆதரிப்பதற்கு காரணம் அவருடைய இடதுசாரி பார்வை, அவருடைய ஆன்டி ஆர்எஸ்எஸ் பார்வை என்று மற்ற தலித் தலைவர்கள் புரிந்து கொண்டு அவர்களும் ஆர்எஸ்எஸ்ஐ பாஜகவை எதிர்க்க தொடங்கிவிட்டால் பாஜகவுக்கு பெரிய சிக்கல். அப்போ அது நடந்துடக்கூடாது. அப்போ திருமாவளவனை பலவீனப்படுத்தணுங்கிறதுக்காக திருமாவளவன் கூட்டணியிலேருந்து வெளில வருகின்ற பொழுது திருமாவளவன் மட்டும் பலவீனப்பட மாட்டார், திமுக கூட்டணியும் கொஞ்சம் பலவீனப்படுத்திடலாம் அப்படின்னு முயற்சிக்கிறார்கள். ஸோ இந்த முயற்சிகள் எதுவும் வெற்றி பெறப்போவதில்லை. அந்த முயற்சியினுடைய ஒரு விளைவு தான் இப்போ அன்புமணி ராமதாஸ் ஆரம்பிக்கிறது. பாஜகவுக்கு தெரியாமல் அவர் இப்படி சொல்லிடுவாரா? பாஜக கூட்டணியிலிருந்து விலக தயார்னு பாஜகவுக்கு தெரியாமல் சொல்லிடுவாரா? இல்லை, ரைட். அப்புறம் நீங்கள் கேட்கும்போது இல்லையா, உங்களையும் பார்த்துட்டு அந்த கேள்வி கேட்கணும். துணை முதலமைச்சராக ஏன் உதயநிதி ஸ்டாலின் கட்சியில் மூத்தவர்கள் இல்லையா அப்படின்னா இன்றைக்கி போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் கேள்வி எழுப்புகிறார். ஏன் உங்களை விட கட்சியில் மூத்தவர் ஐயா ஜி கே மணி, அவரை தலைவராக்கியிருக்கலாமே. மறைந்த ஐயா காடுவெட்டி குரு அவர்களுடைய வாரிசுகள் இன்னைய வரைக்கும் உங்கள் மீது குற்றச்சாட்டை வைக்கிறார்களே, அதுக்கு என்ன பதில் இருக்குது? அவரை த அவரை வந்து நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி இருக்கலாமே. இல்லை இல்லை, அப்போ ஏ கே மூர்த்தி ஏன் தலைவராக்கலன்னுங்கிற கேள்வி வருமா இல்லையா? அப்போது நீங்கள் வாரிசு அரசியலை பற்றி விமர்சிப்பதற்கும் உங்களுக்கு உரிமை இல்லை ஒன்று. இதுபோல் கூட்டணி கணக்குகளை பேசுவதற்கும் நீங்கள் தார்மீக உரிமையை இழந்து விட்டீர்கள் இரண்டு. இப்பொழுது எனக்கு இருக்கக்கூடிய அச்சமெல்லாம் ஏதேனும் ஒரு வகையில் பாமக இப்போ பாஜக அந்த வேலையை பண்ணும், எப்படியாவது தங்கள் இருப்பை தக்க வைத்துக்கொள்ள எதையாவது பண்ணுவாங்க.
அந்த மாதிரி பாமக அடுத்து இந்த தேர்தல் நெருங்க நெருங்க தங்களை தக்க வைத்து கொள்ள அல்லது தங்களுடைய அரசியல் அரசியலை தங்களுடைய இடத்தை நிரூபிப்பதற்கு என்ன செய்வார்களோ அப்படிங்கிற ஐயப்பாட்டோடும் அச்சத்தோடும் நிறைவு செய்கின்றேன். தொடர்ந்து Tamil Kelvi யை பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.